ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா அவர்களுக்கு பொன்னாடை கேட்கிறோம். கைதறிங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, கவி சக்கரவர்த்தி சொல்லுங்க. ஓகே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கீங்க, எல்லாம் விழிப்பு நிலைக்கு வாங்க. எப்படிங்க? வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய 27வது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த வாய்ப்பு தந்த ஐயா நிறுவனர் மதிப்பிற்குரிய ஏழுமலை ஐயாவை வணங்கி இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் Astro online Kallakurichi channel வழியாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்தவர்கள்லாம் சிறப்பான முறையில அவங்களுடைய ஜோதிட கருத்துக்களை கூறுறாங்க. நாம இப்ப எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஜோதிட கதம்பம். அது எல்லாமே கலந்து 4 வார்த்தை சொல்லிட்டு கிளம்பிடலாம். எல்லாருடைய பிறந்த ஜாதகத்திலையும் பிறந்த ஓரைநாதன் ஒருத்தர் இருப்பார். ஐயா இருக்காரா? ஐயா இருக்காரா? இருக்காங்களா இல்லைங்களா? இருக்காரா இல்லையா? யாரு? பிறந்த ஓரைநாதன் கண்டிப்பா இருப்பாங்க. எப்படி லக்னம் வேலை செய்தோ அதே மாதிரி இந்த பிறந்த கால ஓரைநாதன் மிக அற்புதமான முறையில உங்க வாழ்க்கையில இறுதி காலம் வரையும் கூட வருவார். நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் ஒரு நல்ல சம்பவம் நடக்குது, தீய சம்பவம் நடக்குது, வாழ்க்கையில நமக்கு வந்து பல முரண்பாடுகள் ஏன் ஏற்படுது, திடீர்னு நல்லது ஏன் நடந்தது, இது எல்லாமே ஓரைநாதனை வச்சு பாத்தீங்கன்னா மிக அற்புதமான முறையில கண்டுபிடிச்சிடலாம். உங்க ஓரைநாதன் உங்க கூடவே டிராவல் பண்ணுவார். ஓரை உபஹோரை அதை கணக்கெடுத்துக்கணும். எங்க பார்த்தாலும் அந்த ஓரைநாதன் கட்டாயம் வருவார். அப்ப பிறந்த கால ஓரைநாதன் உங்க ஜாதகத்துல நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால், நல்ல நட்சத்திர சாரங்களில் அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒரு ஜாதகனுக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நடிகருடைய ஜாதகத்துல பிறந்த லக்னாதிபதி நீச்சம், பாக்கியாதிபதி நீச்சம், 10ஆம் அதிபதி நீச்சம். ஆனா இன்னைக்கு இந்தியாவுல மிகப்பெரிய அளவையில இருக்கிறார். ஓகேங்களா? அதுக்கு 2ஆம் அதிபதி சப்போர்ட் இருக்குது. இந்த ஓரைநாதன் மிகப்பெரிய யோகத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார். இந்த ஓரைநாதன் அவருடைய படங்கள் எல்லாம் வெற்றி பெறும் போது பாத்தீங்கன்னா இந்த ஓரைநாதனுடைய புத்தியிலேயோ இந்த ஓரைநாதனுடைய அந்தரத்திலேயோ தான் அந்த படங்கள் வெளிப்பட்டோ இது ஒரு மீட்டிங் போட்டு பேசினாலோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டா கொடுக்குது அப்படிங்கிறது அனுபவ உண்மை. அதே மாதிரி ஓரைநாதன் பொறுத்த வரைக்கும் நம்ம பிடிச்சுக்கிட்டா வாழ்க்கையில ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு குருநாதன் சொல்லி கொடுத்தது. ஓரைநாதனை கையோட பிடிச்சிங்க. டக்குன்னு எந்த ஜோசியமும் உனக்கு தெரியல, எந்த வந்து ஜோதிடமும் உங்களுக்கு சொல்ல வரல அப்படின்னா நீங்க வந்த நேரத்துல ஒரு கஸ்டமர் வந்த நேரத்துல ஓரைநாதன் என்ன ஓரைநாதன் பாருங்க. உங்களுக்கு உபகோரை எடுக்க தெரிஞ்ச உபகோரை எடுத்துங்க, இல்லைன்னா ஓரைநாதனை எடுத்துங்க. ஓரைநாதன் 6, 8, 12 இருந்தால் தெளிவா சொல்லிடலாம் அவங்க பிரச்சனையில தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. 6, 8, 12ஆம் அதிபதியுடன் ஓரைநாதன் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக அவங்க என்ன பண்ணும், அவங்க என்ன நடக்கும், பிரச்சனைக்குள்ளதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடலாம். ஓரைநாதன் சூரியனாக இருந்தால் அரசாங்கத்தை பத்தி கேட்டு வரலாம், அவனோட வாழ்க்கையில வளர்ச்சிக்கு பத்தி சொல்ல வரலாம். அதே அவர் லக்னத்துக்கு 6 8 ஒரு 6 கூடியனோ 8 கூடியனோ போயிட்டாருன்னா கட்டாயம் அந்த பூர்வ புண்ணியம், குழந்தை, அரசு, அரசாங்கம், பெரிய மனிதர்கள், வேலைக்கு போறவரா இருந்தா அவருடைய உயர் அதிகாரிகளால தொந்தரவுகளை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓரைநாதன் சந்திரனாக இருந்தால் தாய் வழி வர்க்கம், வாகனங்கள், சுகங்கள், சொத்துகள், இதுல எல்லாமே நம்ம கையில எடுத்துக்கலாம். ஓரைநாதன் புதனா இருந்துச்சுன்னா மாமன் எடுத்துக்கலாம், நண்பர்கள் எடுத்துக்கலாம், காதலன் எடுத்துக்கலாம், காதலி எடுத்துக்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளம் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பத்திரப்பதிவு எடுத்துக்கலாம். இப்பெல்லாம் லேட்டஸ்ட் ஆறாவது நம்மளுடைய 2 3வது விரல்னு சொல்லக்கூடிய செல்போன் எடுத்துக்கலாம். செல்போன்னா இந்த மாதிரி 6 8 12 வந்துச்சுனாவே நமக்கு என்ன ஆகுங்க, சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஓரைநாதன் நான் வந்து ஒரு தொழில் பண்றேன், நான் ஜெயிப்பனா ஜெயிக்க மாட்டேனான் அப்படின்னு கேட்டா, வந்த நேரத்துல ஓரைநாதன் போய் மறைவு ஸ்தானத்திலேயோ நீச்ச ஸ்தானத்திலேயோ இருந்தா நீங்க கட்டாயமா தொழில் செய்ய வேண்டாம் என்ற உறுதியோட சொல்லுங்க. 10ஆம் அதிபதி நல்லா இருக்கலாம், 2ஆம் அதிபதி நல்லா இருக்கலாம், ஆனா ஓரைநாதன் நிழல் போட ராகு கேதுவை போட இந்த ஓரைநாதன் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்கா. அவன் ஜாதகத்துல அனுபவத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓரைநாதன் நல்லா இருந்தா நீங்க துணிஞ்சு செய்யுங்க, துணிஞ்சு கடன் கேளுங்க, கிடைக்கும். ஓரைநாதன் கேட்டோம்னா துணிஞ்சு வந்து கடன் வாங்கினா கட்ட முடியும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லலாம். இப்ப பிறந்த காலத்துல ஓரைநாதன் வந்து ஒரு ராகுவோடையோ ஒரு கேதுவோடையோ சேர்ந்திருக்கிறாரு அப்படின்னா நமக்கு மறைமுகமான உதவிகள் கிடைக்கும்னு சொல்லணும். ராகு கேதுனா கெடுதல்னு சொல்லிடக்கூடாது, சில நல்லதுகளையும் ராகு கேதுக்கள் செய்யும். ஒருத்தர் வராருப்ப, நான் வந்து இப்போ ஒரு உபாசனை செய்யறேன், நான் ஒரு தெய்வத்தை உபாசனை பண்றேன், மோகினியை பிடிக்கிறேன், காளியை பிடிக்கிறேன், எச்சினியை பிடிக்கிறேன் அப்படின்னு கேட்கிறாருன்னு வைங்க. இப்ப நம்ம அவங்க ஜாதகத்தை பார்த்து சொல்லணும். இப்ப அந்த ஜாதகத்துல வந்த நேரத்துக்கு அவருடைய ஓரைநாதன், அதாவது வந்த நேருடைய ஓரைநாதன் சுப 5 9 சம்மந்தம் பெற்றிருந்தாலோ, சூரியன் குருவுடன் சேர்க்கை பெற்றிருந்தாலோ நிச்சயமாக நீ உபாசனை எடுக்கலாம். அகோர தெய்வங்கள் என்றால் ராகு கேதுடைய சம்பந்தப்பட்டுச்சுன்னா நிச்சயமாக எடுக்கலாம்னு சொல்லலாம். இதுவே வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்துடைய ஓரைநாதன் 6 8 12 இருந்து கூட மாந்தி சம்பந்தப்பட்டாலோ இல்ல கூட வந்து ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டாலோ நீங்க அந்த உபாசனை எடுத்தால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத எளிமையான முறையில இதை வந்து ஓரைநாதன் வச்சுட்டு தெளிவா சொல்லலாம். நீங்க வந்து ஒரு செய்வினை இருக்குது இல்ல செய்வினை எடுக்கலாமா வேண்டாமான்னு இந்த ஓரைநாதனை பயன்படுத்தியே நீங்க அற்புதமான முறையில சொல்லலாம். அதே இந்த ஓரைநாதனை பயன்படுத்தி நாம வந்து இப்போ ஒரு தொழில் செய்யறதுக்கு சொல்லிடலாம், ஓரைநாதனை பத்தி வேலை செய்யறதுக்கு சொல்லலாம். இப்போ ஓரைநாதனை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில, ஏன்னா நான் கடந்து வந்த பாதையில தான் சொல்றேன், ஓரைநாதனை வச்சுதான் பலது சொல்லி ஜெயிச்சிருக்கிறேன். இப்போ ஒரு ஜோசியம் சொல்ல கேட்க வராங்க, ஜோதிடம் படிக்கிற மாணவர்களே, ஐயா எனக்கு இந்த ஓரை இப்ப வந்து எனக்கு ஜோசியம் படிக்கிற ஆபீஸ் போட்டா ஜெயிக்கலாமான்னு கேட்கறாங்க. அப்படின்னா அந்த நேரத்துல ஓரைநாதன் இது பிரசன்னத்திலையும் பயன்படுத்தலாம். இல்ல அவன் ஜாதகம் தெரிஞ்சா அவனுடைய ஜாதகத்தினுடைய பிறந்த நேரத்துல ஓரைநாதன் அவங்க நல்லா இருந்தாங்கன்னா ரெண்டாம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா நிச்சயம் என்ன பண்ணலாம், ஓரைநாதன் சம்பந்தம் பண்ணலாம். இப்ப நீ ஒண்ணும் இல்லை, நீங்க வாழ்க்கையில இன்னும் வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல பிறந்த ஓரைநாதனை கையில எடுத்து அந்த ஓரைநாதன் கிரகத்துக்கான வழிபாடுகளை நீங்க எளிமையான வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இந்த ஓரைநாதன் வழிபாடு வச்சு தெய்வ வசியம் பண்ணலாம், தேவதை வசியம் பண்ணலாம், கடன் அடைக்கலாம், கல்யாணம் திருமணம் நடக்கலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம், அரசியலை ஜெயிக்கலாம். இது எல்லாத்தையும் என்ன பண்ணும், இந்த ஓரைநாதன் சப்போர்ட் பண்ணும். பிறந்த ஜாதகம் சாப்பாடு குழம்புனா இந்த ஓரைநாதன் நமக்கு முக்கியமா பொரியலாகவோ ஒரு அப்ப முக்கியமான ஒரு பொருளா தான் இருக்கும். அது இல்லாம இதை சாப்பிட முடியாத அளவுக்கு தான் ஓரைநாதன் செயல்பாடுகள் நிச்சயமாக இருக்கும். அப்ப ஓரைநாதன் நம்ம கையில எடுத்து அதிகம் பயன்படுத்தும். அதே போல நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஓரைநாதன் எந்த கிரகமோ அந்த கிரகத்தினுடைய நம்பர்கள் உங்களை ஆதிக்கம் செலுத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. நீங்க பிறந்த காலத்துல எந்த ஓரையில பிறந்திருக்கீங்களோ அந்த நம்பருடைய பஸ்ல போவீங்க. அந்த பிறந்த காலத்துல எந்த ஓரையில பிறந்திருக்கீங்களோ ஒரு ரூமுக்கு போய் போறீங்கன்னா அந்த ஓரைநாதன் சம்பந்தப்படக்கூடிய ரூம் அறைகள் வரும். உங்களுடைய வண்டி நம்பர்கள், அதான் இயற்கையா வர்றது, இயற்கையா உங்களை தேடி வர்றதுன்னா ஓரைநாதன் எந்த கிரகமோ அதுக்கு எந்த நம்பரோ அந்த நம்பர் வந்து உங்க வாழ்க்கையில தொடர்ச்சியாக வரும். இப்ப நான் பிறந்த நேரத்தை சனி ஓரை தான், ஓகேங்களா? எனக்கு எங்க திரும்பினாலும் சனி பகவானுடைய தான் வரும். நான் வேண்டான்னு ஒதுக்கியும் பார்த்துட்டேன். ஐயோ பெரிய அக்கப்போராகிறான்னு நான் ஒதுக்கிலாம் பார்த்துட்டேன். என்ன பண்ணாலும் வேலையாகல. பழகிற நபர்களும் சனி நட்சத்திரமா தான் வராங்க. அப்படி போற எனக்கு கூட பழகிறவங்களும் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 26ஆம் தேதி பிறந்தவங்க தான் வராங்க. நீ இன்னை வரைக்கும் சரி, நான் ஜோதிடம் படிக்கிறப்ப அப்ப எனக்கு தெரியாது. நான் உள்ள போறப்ப சனி நட்சத்திரம் தான் உள்ள போய் கத்துக்கிட்டேன். சனி ஓரையில தான் கத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஆபீஸ் போடும்போது சனி ஓரை தான். இது எதுவுமே நான் பார்த்து செய்யல. நான் எதுவுமே எனக்காக பாத்துக்கிறது கிடையாது. ஆனா எனக்கு அமைஞ்சதெல்லாம் எப்படி வருதுங்க, எங்க அண்ணனுக்கு நான் பாத்துக்கேன், கிளைண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நடைமுறையா பார்த்துட்டு இது ஏன் சம்மந்தப்பட்டுக்கிட்டே இருக்கு, இந்த நம்பர் ஏன் சம்மந்தப்பட்டே வருது. எங்க அண்ணன் பிறக்கும் போது குரு வர, அவனுக்கு வீட்டுக்கு வந்தாலும் 3ஆம் நம்பர் வீடு தான் வருது. ஓகேங்களா? வண்டி நம்பர் கூட்டினாலும் 3 தான் வருது. இது எதுவுமே இயற்கையா வர்றது. அப்ப அந்த ஓரைநாதன் வச்சுட்டு புத்திரபாக்கி இருக்கா இல்லையா? ஓரைநாதன் குரு, ஓகேங்களா? அவனுக்கு இப்ப ஆண் வாரிசு இல்லைன்னாங்க. நான் என்ன சொன்னேன், கட்டாயம் ஆண் வாரிசு இருக்குதுன்னு சொன்னேன். கட்டாயம் ஆண் வாரிசு இருக்கு. அது ஓரைநாதன் அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. புரியுங்களா? இந்த ஓரைநாதன் நல்லா எடுத்து பழகுனீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். ஓரைநாதனை ஆக்டிவேட் பண்ணுங்க. ஏன் இந்த ஓரைநாதன் சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரசன்னத்துலயும் சரி பெரிய பெரிய குருமார்கள் இந்த ஓரைநாதனை வச்சுதான் என்ன ட்ரெஸ் போடணும், அன்னைக்கு என்ன கலர் போடணும், என்ன வண்டி வாங்கணும், நீங்க எந்த கலர் பேனா வச்சிருக்கணும், நியூமராலஜியை பயன்படுத்தினாலும் ஓரைநாதனுடைய பயன் வந்து மிகப்பெரியது அப்படிங்கிறது தான் ரகசியமான உண்மை. நார்த் இந்தியால அது அதிகமாக ஃபாலோ பண்றாங்க. அதே மாதிரி நம்மளுடைய பெரிய பெரிய ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியில சொல்லித்தரனால அந்த ஓரையை மறைமுகமாக தங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி ஜெயித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. சரி, இப்ப ஓரைநாதனை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஜாதகம் யோகமா யோகம் இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். ஜாதகத்துக்கு யோகம் இருக்குதா இல்லையா? ஏழுமலையா சொல்லுங்க, ஜாதகத்துக்கு யோகம் இருக்குதா இல்லையா? ஐயா, எல்லா ஜாதகமும் யோகமுடைய ஜாதகமே. ஆனா யோகத்துக்கு ராஜ யோகத்துக்கு என்ன வித்தியாசம்? ஏழுமலையா நீங்க தான் சொல்லணும். இப்ப யோகம்னு கேட்டுறாங்க, ஆனா ராஜ யோகம்னு சொல்றாங்க. அப்ப யோகத்துக்கு ராஜ யோகத்துக்கு என்ன வித்தியாசம்? யோகங்கிறது எல்லா ஜாதகத்திலையும் தான் இருக்குது. யோகம் இல்லாத ஜாதகமே பிறவியில பூலோகத்துல பிறவியே இல்லைங்கிறான். பாருங்க, நம்ம ஜோதிட நூட்கள்லாம் கெட்டவன் கிட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம், நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. நீங்க ஜெயிச்சவர்கள், இந்த வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி பெற்றவர்கள், அரசியல் தலைவர்கள், தொழிலதிபர்கள், பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக நீச்சம் பெற்ற கிரகம் இருக்கும். நீச்சம் பெற்ற கிரகம் விபரீத ராஜயோகத்தை நீச்ச பங்க ராஜயோகமா கொடுக்கும் போதுதான் அவங்க பெரிய அளவுக்கு வராங்க. சாதாரண யோகம் அவனை வாழ வைக்கிறதை தவிர வளர வைப்பது இல்லை. ஆனா நீச்ச பங்க யோகம், விபரீத ராஜயோகம்லாம் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கீர்த்தியும் புகழும் செல்வத்தையும் திடீர் வளர்ச்சியா கொடுக்கும். ஒரு யோகம் என்ன பண்ணும்? ராஜயோகம் திடீர் வளர்ச்சியா கொடுக்கும். நல்லா ஒரு வருஷ காலத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு வந்தவங்க ஜோதிடத்துக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ஜாதகத்துல பார்க்கும்போது கிரகங்கள் அப்படியே இருக்கும். ஆனா ஒரு நீச்சபங்க ராஜயோகம், ஒரு விபரீத ராஜயோகம் எல்லாம் ஒரு ஷார்ட் டைம்ல ஒரு குறுகிய நேரத்துல உங்களை வளர்த்தி விடும், வளர்ச்சி விடும், பேர் புகழ் செல்வம் அந்தஸ்து இது எல்லாமே தரும். இந்த விபரீத ராஜயோகத்துல இருக்கவங்களுக்கு தான் திடீர்னு தேவதை சித்தி, உபாசன சித்தி, காளி வசியம், வராகி வசியம், எச்சினி வசியம் திடீர்னு கிடைக்கிறது தான். ஆனா அது கரெக்டா ஜாதகத்தை தேர்ந்தெடுத்து நம்ம அந்த பயிற்சிகள் பண்ணா செய்யலாம். அதே சமயத்துல ஜோதிட துறையில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம எது வேணும், முதல்ல நமக்கு இந்த யோகம் இருக்குதான்னு பார்க்கணும். நமக்கு என்ன யோகம்? விபரீத ராஜயோகம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். வளர்றது வேற, வாழ்றது வேற. இப்ப யோகம் இருப்பவங்க கட்டாயமா வாழ்ந்துட்டு தான் போவாங்க. சார், மிகப்பெரிய நபர்கள் சொன்னது சொன்ன மாதிரியே பழிக்கும். ஆனா பாக்குறதுக்கு ஆள் வரலையே. இப்ப பாக்குறதுக்கு ஆள் வந்தாதானே சொல்றதுக்கு முடியும். இப்ப அந்த மாதிரி இருக்கிறாங்க. ரெண்டாம் இடம் அருமையா இருக்கு. எங்க சேலத்துல சொல்றேன், அவருக்கு சொன்னதுக்கு மறுபேச்சே கிடையாது. நாள் போட்டு தேதி போட்டு சொல்வார். ஆனா அவரை பாக்குறதுக்கு மக்கள் வரல. இப்ப மக்கள் வந்தாதானே அவர் திறமை வெளிப்பட்டு சம்பாதிக்க முடியும். இப்ப அந்த ஞானம் இருந்து என்ன பண்ணுச்சு, அவருக்கு யூசேஜ் இல்லாமலே போயிருக்கு. அவரு விளம்பரம் கொடுத்து பார்த்துட்டாரு, எல்லாம் அடிச்சும் பார்த்துட்டாரு, ஒரு பையன் வரல. ஆனா அவ்வளவு அற்புதமான டேலண்ட் உடையவர். அவர் என்ன பண்றாரு, ஜோசியமே நான் பார்க்க மாட்டேன்னு போயிட்டாரு. இதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எல்லா யோகமே இருக்கு. அவருக்கு வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு, ரெண்டாம் அதிபதி நல்லா இருக்குது, அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்குது, இதெல்லாம் நல்லா இருக்கு. இதுல இருந்தும் ஒரு நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா 2 நல்லா இருக்கணும், 5 நல்லா இருக்கணும், 10 நல்லா இருக்கணும், 9 நல்லா இருக்கணும். இது எல்லாமே கணக்கு பண்ணி வந்தாதான் வாடிக்கையாளர் 7 நல்லா இருக்கணும். இது எல்லாத்தோட திசா புத்தி நமக்கு எப்படி இருக்கணும், சாதகமா இருக்கணும். திசா புத்தி தான் நம்மளை மிகப்பெரிய அளவுல வாழ வைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த 2 பாருங்க, 5 பாருங்க, 7 பாருங்க, 10, 11, இதுல எல்லா கிரகமும் நல்லா இருக்காது.
ஏன்னா 12 கட்டம், கிரகம் எத்தனை இருக்குது? 9 கிரகம். அங்கேயே 3 பாயிண்ட் கம்மியா தான் இருக்குது. 3 வீடுக்கு அங்கேயே மைனஸா தான் இருக்குது. அப்ப நம்ம ஜெயிக்கிறதுக்கு எல்லா கட்டமும் சரி வராது. ஆனா ஒரு நீச்ச பங்க ராஜயோகம், ஒரு 6 கூடியவன் 8ஆம் வீட்டுல அமர்றது, ஒரு விபரீத ராஜயோகம் இருந்துச்சுன்னா இன்று தமிழ்நாட்டுக்கு கூடிய மிகப்பெரிய பிரபலமான ஜோதிடர்கள் ஜாதகத்துல எல்லாமே நீச்சபங்க ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது. ஆனா அது ஒரு குறிப்பிட்ட காலம் வேலை செய்யும். இதுக்கு தசாபுத்தி சப்போர்ட் பண்ற மாதிரி வேலை செய்யும் ஒண்ணு. அதே சமயத்துல நம்ம ஜாதகத்துல கிரகம் சொல்ற மாதிரி நம்ம வாழ கத்துக்கணும், கிரகம் சொல்ற மாதிரி பேச கத்துக்கணும். இதை கத்துக்கிட்டாலே நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறலாம். ஒரு சில ஜோசியர் இருக்காங்க, அவங்க போனா நெகட்டிவ் தான் சொல்லுவாங்க. அது தப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா சில விஷயம் நல்லது சொன்னா ஒரு எச்சரிக்கைப்படுத்தி தான். அவங்க ஜாதகத்துல லக்னாதிபதியோ லக்னத்தையோ செவ்வாயோ சனியோ ராகு கேதுவோ சம்பந்தப்பட்டாங்கன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்த உடனே எங்க போய் லாக் ஆக போறாங்கன்னா முதல்ல தெரியும். அதுக்காக அந்த ஜோதிடர் கெட்டது கெடுதல் சொல்றோம்னு அர்த்தம் கிடையாது. ஆனா அவர் அதை மட்டும் பிரபலப்படுத்திட்டா போதும், கரெக்டா சொல்லிட்டு போயிருவாங்க. அந்த கால ஜோசியர் அப்படிதான் பிரபலம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, 1, 5, 9 லக்ன தொடர்புனா வெறும் பாசிட்டிவா தான் சொல்லுவாங்க. கெடுதலா இருந்தாலும் போப்பா சரியாகாது, அவன் நல்லா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகம் சொல்ற மாதிரி நம்ம எடுத்து பயன்படுத்திக்கிட்டா நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜோதிடம் படிக்கும் போதும் கிரகம் பாவகம், கிரகம் பாவகம், இந்த ரெண்டு என்ன செய்யுதுங்கிறத தினந்தோறும் படிச்சுக்கிட்டே வந்தோம்னா கட்டாயம் நமக்கு ஒரு காலத்துல விபரீத ராஜயோகம் ஏற்படும். இல்லைனாலும் ஏற்படுத்த வச்சிடலாம். ஏழுமலை ஐயாட்ட சொன்னோம்னா அது ஒரு பூஜையை போட்டாருன்னா மடம் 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 விபரீத ராஜயோகம் வந்துடும். ஒரு எந்திரத்தை எழுதி கொடுத்தாருன்னா என்ன ஆகும்? மடம் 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 வந்துடும். அப்ப நாம படிக்க வேண்டிய தினந்தோறும் படிக்கணும், தினந்தோறும் படிக்கணும். தயவு செய்து ஜோதிடம் பார்ப்பவர்களா இருந்தாலும் சரி படிக்கணும். பாவகத்தையும் கிரகத்தையும் இப்ப இருக்கிற அப்டேட்டையும் படிக்கணும். நம்ம பழசையே சொல்லிட்டு இருக்க கூடாது. இப்ப இருக்கிற அப்டேட் என்ன? கீழே உள்ள சுப்பிரமணிய ஐயா எழுதியிருப்பார் ஒரு புக்ல, இவனுக்கு 2 தாரம் இருக்கணும்னு எழுதியிருப்பாரு. மேச லக்கணமோ ஏதோ ஒரு ஜாதகம். ஆனா இவன் தாரத்தை போல தொழிலையே வச்சிருப்பான். ஐயா கரெக்டு தானே? ஓகேங்களா? தொழிலே வச்சிருப்பான். தொழில் என்ன பண்ணுவான்? தாரம் மாதிரி தான் இருப்பான். அவனுக்கு என்ன ஆயிரும் அப்புறம்? அது 2 தாரம் மாதிரி தான். அப்ப அந்த அப்டேட் வந்த மாதிரி என்ன பண்ணுவான்? இப்ப நம்ம செல்போனை வச்சுக்கணும். இப்ப செல்போனுலாம் கல்யாணம் பண்ணாத பொண்டாட்டி புருஷன் யாருன்னா செல்போன் தான். இப்ப அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணோம்? நல்லதை பயன்படுத்திக்கணும். தினசரி என்ன செய்யணும்? நம்ம அப்டேட் பண்ணணும். அதே போல வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா முயற்சின்னு சொல்றோம். முயற்சி எத்தனாம் பாவகம்? 3ஆம் பாவமா? 9ஆ? 3 தானா? ஐயா என்ன 3 தானா? 3 தான். முயற்சினா 3ஆம் பாவகம். இந்த தகவல் தொடர்பு எத்தனாம் பாவகம்? 3ஆம் பாவகம் தான். நம்ம என்ன செய்யணும்? தினசரி நம்ம வெள்ளையன் ஐயா போல தினசரி என்ன பண்ணோம்?
தினசரி காலையில அவர் மெசேஜ் போடுவார் எல்லாத்துக்கும். அவர் டெய்லி மெசேஜ் போடுவார். நீங்க பாதி நான் அவர் போடுறாரு, எத்தனை பேர் போடுறாருன்னு தெரியாது. என்ன பண்ணுவாரு? டெய்லி ஒரு மெசேஜ் போடுவார். அப்ப மூணாம் பாவத்தை என்ன பண்ண, நம்ம இயக்கிட்டே இருக்கணும். காலை வணக்கம் மதிய வணக்கம் போடுற மாதிரி தினசரி ஒரு ஜோதிட பாயிண்ட். அதை படிக்கிறாங்க படிக்கிறாங்க இல்லை, நாம என்ன பண்ணோம்? இதுக்கு பேர் தான் விடாமுயற்சி. முயற்சி. இந்த மூணாம் பாவத்தை என்ன பண்ணோம்? இப்படி ஆக்டிவேஷன் பண்ணோம். இப்ப 7 மணி கூட போட மாட்டேன், நானும் போடுறது இல்லை. ஆனா அவர் டெய்லி போட்டுட்டு இருக்காரு. டெய்லி ஒரு போட்டோ போடுறாரு, டெய்லி ஸ்டேட்டஸ் காதல் பாட்டு போடுறாரு. ஓகேங்களா? காதல் இளவரசர் மாதிரி காதல் பாட்டு. அவருக்கு அது ஓகே, ஏதோ ஒண்ணு பண்றாரு. ஆனா மூணாம் பாவம் என்ன பண்ணாது? மறைமுகமா இயக்கிக்கிட்டே இருக்கிறாரு. புரிஞ்சுங்களா? ஆமா, டெய்லி வாட்ஸ்அப்ல பதிவு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆமா, ஏதோ என்ன பண்றாரு, தன்னை பதிவு பண்றாரு. ஆனா நம்ம ஜோதிடமா பார்க்கணும். செல்போனுங்கிறது புதன் பாவகத்துல மூன்றாம் பாவகம், 3 புதன் கம்யூனிகேஷன். நம்ம ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். பண்ண பண்ண திடீர்னு ஞாபகம் வரும், அண்ணே ஜோசி பார்க்கலாம்னே அப்படின்னு கேட்பாங்க. அப்ப என்ன பண்ண, ஜோதிட தகவல் வரும். நீங்க ஜோதிட கருத்துக்களை தெரிவிக்க தெரிவிக்க உங்களுக்கு மூன்றாம் பாவம் உபஜயஸ்தானமாக திடீர் யோகமாக உங்களுக்கு வேலையை செய்யும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த நாளே. ஆமா, நான் 3 முறை தான் சொல்லியிருக்கேன். அதை எடுத்துக்கலாம் நம்ம. அது வேலைக்கே ஆகாதுங்கிறாரு. 3 ஒரு பலன் கொடுக்கும், 7 ஒரு பலன் கொடுக்கும், 11 ஒரு பலன் கொடுக்கும். இது எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா 3ங்கிறத ஆசையை, 3ங்கிறத கம்யூனிகேஷனா, 3ங்கிற சிந்தனையை நம்ம அதிகப்படுத்திக்கிட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஜோதிடம் படிப்பவர்கள் எல்லாம் பண்ற என்ன பண்ணோம், தெரியுதோ தெரியலையோ, இந்தாடா என் இது 7ல குரு தான் இந்த பலன், 5ல குரு தான் இந்த பலன், சனிக்கு இந்த பலன் அப்படி டெய்லியும் ஒரு பலன் என்ன பண்ணோம் நம்ம போட்டுட்டு கீழே உங்க பேரை போட்டு ஜப்புன்னு போட்டு ஒரு ஃபேஸ்புக்லயோ இதுலயோ டெய்லி போட்டுக்கிட்டே இருக்கணும் தெரிஞ்சவங்கள. அப்ப பண்ண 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 ஜோதிடம் சித்திக்க ஆரம்பிக்கும். நம்ம மூன்றாம் பாவத்தை இயக்க இயக்க நமக்கு யோகம் உண்டு, வளர்ச்சி உண்டு, வெற்றி உண்டு, பணம் உண்டுன்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஏன் எப்படி?
சிறப்பு சிறப்பு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி. அற்புதமா ஒரு கலவை. அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பலசரக்குலாம் சேர்த்து ஒன்னா சேர்ந்த மாதிரி ஒரு ரசம் வச்ச மாதிரி வச்சுட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.